கிறிஸ்தவர்களுக்கு மரியாதை இல்லை. நாகாலாந்தில் நடந்த அமைதி பேரணியின் போது மத்திய மந்திரி மற்றும் அலிபோர்துவார் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜான் பர்லா கலந்து கொண்ட போது கூறியிருந்தார். பேரணியில் பேசிய அவர், சுதந்திரத்திற்கு முன்பும் அதன் பின்னரும் தங்கள் பங்களிப்பை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த சமூக மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்றார். தேசத்தை கட்டி எழுப்புவதற்காக நாட்டின் கிறிஸ்தவ சமூகம் ஏராளமான பங்களிப்பை செய்துள்ளது. ஆனால் அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை என்று மத்திய அமைச்சர் ஜான் பர்லா வேதனை தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் உள்ள நாராயண்பூரில் மதமாற்றம் நடப்பதாக கூறி பழங்குடியினர் போராட்டத்தில் தாக்குதல் நடந்து சபைகள் அடித்து நொறுக்கப்பட்டதையும் IPS அதிகாரிகள் போலீசார்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தையும் மேற்கோள் காட்டி மக்கள் கிறிஸ்தவ சமூகத்தால் கட்டப்பட்ட கல்வி நிறுவனங்களில் படித்து IAS அதிகாரிகள், டாக்டர்கள், பொறியாளர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களாகவும் ஆகியுள்ளனர். அரசு பள்ளிகள் இல்லாத தொலைதூர பகுதியில் கூட கிறிஸ்தவ பள்ளிகள் உள்ளன. விடுதலை போராட்ட வீரரான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், மகாத்மா காந்தி முதல் அரசியல்வாதிகளான LK Advani, Arun Jaitley, JP Nadda, Pawar குடும்பத்தினர் மற்றும் நடிகர் ஷாருக் கான் கூட கிறிஸ்தவ பள்ளியில்தான் படித்துள்ளனர். கிறிஸ்தவர்கள் பள்ளிகள் தவிர மருத்துவமனைகள், சுகாதார மையங்கள், முதியோர் இல்லங்கள் என்று தங்கள் சொந்த நிதி கொண்டு கிறிஸ்தவர்கள் நடத்தி வருகின்றனர். ஆனால் தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு நிறைய பங்களிப்புகளை கொடுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பும் மரியாதையும் இல்லை. நாங்கள் மதமாற்றம் செய்கிறோம் என்று ஏன் குற்றம் சாட்டப்பட வேண்டும்? நாங்கள் மதமாற்றத்தில் ஈடுபடவே இல்லை. நாடு முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஒன்றுபட வேண்டிய நேரம் இது. மேலும் கிறிஸ்தவர்கள் தேசத்திற்கு செய்த பங்களிப்புகள் குறித்து மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார். மற்றும் கிறிஸ்தவர்கள் நாட்டிற்கு அச்சுறுத்தல் இல்லை, ஆனால் தேசத்தை கட்டி எழுப்புவதில் கிறிஸ்தவர்கள்தான் முன்னிலையில் உள்ளனர் என்று அவர் கூறியிருந்தார். அமைச்சர் ஜான் பர்லா கூறியிருப்பது நாட்டு மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.